அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை வெள்ளிக்கிழமையோடு ஏகாதேசி வருகிறது. பசு மாட்டிற்கு இந்த ஒரு பொருளை உணவாக கொடுங்கள், பணத்தடை நீங்கும், பணத்தோஷம் நீங்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம பசுமாட்டிற்கு உணவாக கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு ஏகாதேசி வருகிறது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். பொதுவாக ஏகாதேசி அன்று பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து செல்வ நலன்களும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிறவங்க விரதம் இருந்து பெருமாளை நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்று நாம் ஒவ்வொரு இது ஏகாதேசியோடு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீடுகளில் சிறப்பான முறைகளில் வழிபாடு செய்வாங்க. அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளை சேவிச்சுட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இப்போது நம்ம ஒரு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஆசை, நம்மளும் காசு பணத்தோட சொந்த ஒரு வீடு, காரு, ஒரு நல்ல வேலை, நல்ல குடும்பத்தோட நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசை. ஆனால் எல்லாருக்குமே இது கிடைக்குதா அப்படின்னா பலருக்கு கிடைக்குது, சிலருக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் சந்தோஷம். இப்போது இந்த ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிர பகவானினுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்க வேண்டும். இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்குரிய நாள். இந்த சுக்கிர பகவானுக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தேவி. அதனால தான் வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்யணும். சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்க, இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்க, இந்த ஒரு பொருளை வாங்குங்க அப்படின்னு சொல்கிறதும் கூட இதன் காரணமாகத்தான். அப்போ உங்களுக்கு மகாலட்சுமியினுடைய அருளும் சுக்கிர பகவானினுடைய அருளும் ஒரு சேர கிடைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு வறுமையில் இருந்தாலும், எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கி ஒரு செல்வச் செழிப்பு ஏற்படும். இந்த மகாலட்சுமிக்குரிய நாளிலே நம்மளுக்கு இந்த வாரம் ஏகாதசி வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பொதுவாக பெருமாள் வழிபாடு நாம் செஞ்சோம் அப்படின்னா தனியாக மகாலட்சுமி வழிபாடு செய்யணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அங்கே கண்டிப்பாக மகாலட்சுமி வந்து விடுவாள். அப்போது பெருமாள் இருக்கக்கூடிய இடத்துல அன்னை மகாலட்சுமியும் இருப்பாள். இரண்டு பேரையும் ஒரு சேர வழிபாடு செய்யக்கூடிய நாள் நாளைய தினத்தில் வருது. இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் யாருமே தவற விடாதீங்க. ரொம்ப எளிமையாக உங்கள் வீடுகளில் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். நீங்கள் துளசி இலைகளை பெருமாளுக்கு வச்சுக்கோங்க. தாமரை பூக்களை மகாலட்சுமி தேவிக்கு வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் நாம் எப்பவுமே சொல்கிறது நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நீங்கள் உப்பு தீபம் ஏற்றுறீங்க, மொச்சை பயிறு தீபம் ஏற்றுறீங்க, இதெல்லாம் செகண்டரி தான். முதல்ல நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் அந்த குத்து விளக்கு இல்லைன்னா காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி கிடைச்சா ஏற்றிக்கோங்க, கிடைக்கல அப்படிங்கிறவங்க சாதாரண பஞ்சு திரியே போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுக்கணும். நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி தான், நீங்கள் நெய்வேத்தியம் வெள்ளிக்கிழமை அன்று வைக்கிறீங்க அப்படின்னாலே அது இனிப்பு வகைகளாக இருக்க வேண்டுங்க. எப்போதும் பாருங்களேன், வட இந்தியர்கள் நெய்வேத்தியமாக அந்த மாதிரி லட்டுவை தான் நிறையா வைப்பாங்க. இனிப்பு வகைகளை அவங்களுக்கு வந்து அந்த லட்டு இல்லைன்னா பாயசம் இது வந்து அதிகமாக அவங்க வந்து கடவுளுக்கு நெய்வேத்தியமாக வைக்கக்கூடிய பொருள். இந்த இனிப்பு வகைகளை நாம் ஏன் கடவுளுக்கு நெய்வேத்தியமாக வைக்க சொல்கிறோம் அப்படின்னா, இந்த இனிப்பு எந்த அளவுக்கு இனிமையாகவும் தித்திப்பாகவும் இருக்கிறதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையும் ரொம்பவுமே இனிமையாகவும் தித்திப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதற்காகத்தான் கடவுளுக்கு இனிப்பு வகைகளை நாம் நெய்வேத்தியமாக வைக்க சொல்கிறோம். அப்போது நீங்கள் சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம், லட்டு அந்த மாதிரி. இப்போ தீபாவளி வருது, நம்ம வீட்டில் வந்து ஸ்வீட்ஸு செய்கிறோம் அப்படின்னா அதை கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போடுவது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெண்கடுகு சேர்த்து சாம்பிராணி தூபம் போடலாம். மருதாணி விதைகளை அரைச்சி வச்சு அதை கூட நீங்கள் சாம்பிராணி தூபம் போடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குங்குலிங்கம், வெள்ளை குங்குலிங்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடைகளில் கிடைக்கும். இதை வாங்கி நீங்கள் போடும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்தில் தெய்வ ஆற்றலை நீங்கள் உணரலாம். ஏன்னா இந்த வெள்ளை குங்குலிங்கம் வந்து கோவில்களில் பயன்படுத்துவாங்க. கோவில்களுக்கு போனோம் அப்படின்னா சிறப்பான ஒரு வாசனை வரும். கோவிலில் மட்டும் எப்படிப்பா இப்படி ஒரு வாசனை வருது, நம்மளும் இதை விட வீட்டில் நிறைய சாம்பிராணி போடுறோம், பிராண்டடாக வாங்குகிறோம், ஏன் இந்த வாசனை நம்ம வீடுல வரமாட்டேங்குது அப்படின்னா இந்த வெள்ளை குங்குலிங்கம் கலந்து அவங்க சாம்பிராணி தூபம் வந்து போடுவாங்க. நீங்களும் அந்த வெள்ளை குங்குலிங்கம் பூஜை பொருட்கள் வாங்கக்கூடிய இடத்துல கேட்டீங்க அப்படின்னாலே கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய்க்கிழமையும் சாம்பிராணி தூபம் போடும்போது இதையும் சேர்த்து போடுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கும், நெகட்டிவிட்டி அனைத்தையும் நீங்கும், பாசிட்டிவிட்டி நிறைந்து இருக்கும். தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி எளிமையாக நம்முடைய வீடுகளில் வழிபாடுகள் செய்யலாம். அதோடு சேர்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளையும் நீங்கள் பசுமாட்டிற்கு உணவாக கொடுக்க வேண்டும். என்ன ஒரு பொருளை நம்ம கொடுக்கணும் அப்படின்னா வெள்ளை மொச்சை. இந்த வெள்ளிக்கிழமை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன் சுக்கிர பகவானுக்குரிய நாள் அப்படின்னு. இந்த சுக்கிர பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை மொச்சை தான். அப்போ அந்த வெள்ளை மொச்சையை முதல் நாளே வாங்கி ஊற வச்சு வெள்ளிக்கிழமை அதை ஒரு சுண்டல் மாதிரி பண்ணுங்க. பண்ணிட்டு நீங்கள் ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அது ஒரு வாழை, இப்போ தான் நிறைய அந்த பாக்குத்தட்டு வந்துருச்சு இல்லையா? அப்போ அந்த வாழை மரத்தட்டில் வந்து வெற்றிலை, ஒரு 6 7 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்து அதை வந்து நல்லா பரப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் செஞ்சு வச்சுருக்கீங்க இல்லைங்களா வெள்ளை மொச்சை, அதையும் வச்சுருங்க. வச்சுட்டு அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு உங்கள் கையால் கொடுங்க. அப்போ அந்த பசுமாட்டுக்கு நம்ம அந்த வெள்ளை மொச்சையை கொடுக்கும் பொழுது நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய பணத்தடைகள், பணத்தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பசுமாட்டில் முப்பெரும் தேவியும் வாசம் செய்கிறாங்க. அப்போது நீங்கள் அந்த பசுமாட்டிற்கு இந்த சுக்கிர பகவானுக்குரிய தானியத்தை மகாலட்சுமி தேவிக்கு கொடுக்கும் பொழுது அன்னை மனமுகந்து உங்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுப்பாள். மென்மேலும் உங்கள் குடும்பத்தில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகள், பணத்தோஷத்தை நீக்கும். நிறைய பேர் வீட்டில் நல்லா சம்பாதிப்பாங்க, காசு வரும், ஆனால் வந்த இடம் தெரியாமல் போயிடும். இல்லையா ஒரு இடத்துல லாக் ஆயிரும் பணம். அது இன்னைக்கு கொடுக்குறேன் நாளை கொடுக்குறேன்னு சொல்லி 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 நாட்களை கடத்துவார்களே தவிர பணம் நம்ம கைக்கு வந்தபாடு இருக்காது. இந்த மாதிரி பணத்தடைகள் இருக்குது, பணத்தோஷங்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் இதை செய்யலாம். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நாளைய தினம் மட்டும்தான் செய்யணும்னு நான் சொல்ல வரல. இந்த வாரம் வெளியில் போயிட்டோம், பதிவை லேட்டாக பார்க்குறோம் அப்படின்னா கூட வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்களில் உங்களுக்கு வார வாரம் கொடுப்பதற்கு வந்து வசதி இல்லை அப்படிங்கிறவங்க மாதத்தில் ஒரு முறை ஒரு வெள்ளிக்கிழமையில் கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் கொடுப்பது மென்மேலும் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒரு பாக்கு தட்டில் வெற்றிலை ஒரு 7 வெற்றிலை எடுத்து பரப்பிக்கோங்க. அதற்கு மேலே வெள்ளை மொச்சையை சுண்டல் பண்ணி வச்சு அதை பசுமாட்டுக்கு கொடுங்க. இவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப எளிமையானது தான் கொடுத்துருக்குறேன். இது எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான். யாரெல்லாம் குடும்பத்தில் முன்னேறணும், பணத்தடைகள் நீங்கணும், எங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அனைவரும் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு பலன் கை மேலே கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.